நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
ஈரான் உட்பட 12 நாடுகளில் குடிமக்களுக்கு அமெரிக்கா பயணத்தடை விதித்திருப்பது அந்நாட்டின் இனவெறி மனநிலையின் அடையாளம் என ஈரான் விமர்சித்துள்ளது. இது தொடர்பாக பேசியுள்ள அந்நாட்டு வெளியுறவு அமைச்சகத்தின் வெளிநாட்டு ஈரானியர்களின் விவகாரங்களுக்கான இயக்குநர் ஜெனரல் அலிரேசா ஷமோக ராஜா, அமெரிக்க கொள்கை வகுப்பாளர்களிடையே இருக்கும் மேலாதிக்க மற்றும் இனவெறி மனநிலையின் தெளிவான அடையாளம் இது. குறிப்பாக ஈரான் மற்றும் முஸ்லிம் மக்கள் மீது கொண்டுள்ள ஆழ்ந்த விரோத போக்கை காட்டும் நிலையில் சர்வதேச சட்டத்தின் அடிப்படை கொள்கைகளை ட்ரம்ப் உத்தரவு மீறுகிறது. கோடிக்கணக்கான மக்கள் அவர்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் அல்லது எந்த மதத்தை பின்பற்றுவார்கள் என்பதன் அடிப்படையில் பயணிக்கும் உரிமையை பறிப்பது மட்டுமல்ல, இந்த தடை பாரபட்சமானதும் கூட. காரணத்தை விரிவாக கூறாமல் தடை விதித்திருப்பது அமெரிக்க அரசாங்கத்தின் சர்வதேச பொறுப்பு கூறலை கேள்விக்கு உள்ளாக்குகிறது என்று தெரிவித்துள்ளார்.